நாற்பத்தி மூன்று வயதான நடிகர் அபிநய் கல்லீரல் தொற்று பிரச்சினை ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் கடந்த சில மாதங்களாக சிகிச்சை பெற்று வருகிறார். தற்போது அவர் சிகிச்சை பெறும் படத்தை வெளியிட்டு அவர் உயிரை காப்பாற்ற இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் தேவைப்படுவதாகவும் நிதியுதவி செய்யுமாறும் நண்பர்கள் சமூக வலைதளங்கள் மூலம் வேண்டுகோள் விடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு பேட்டி ஒன்றில் திரையுலகில் நடக்கும் மாயைகள், யதார்த்தங்கள், வலிகள் குறித்தெல்லாம் பேசியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தனுஷுடன் துள்ளுவதோ இளமை படத்தின் மூலம் அறிமுகமானவர் அபிநய் கிங்கர். தனுஷின் நண்பராக அதில் நடித்திருந்தார். அதன் பிறகு ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன்மேகலை ஆகிய படங்களில் ஹீரோவாக நடித்தார். சக்சஸ், தாஸ், தொடக்கம், சொல்ல சொல்ல இனிக்கும், பாலைவன சோலை டூ, ஆறுமுகம், கார்த்திக் அனிதா, கதை, அரக்கோணம், என்றென்றும் புன்னகை, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் போன்ற படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருந்தார். இவர் கல்லீரல் தொற்று பிரச்சினையால் பாதிக்கப்பட்டுள்ளார். அபிநய் திருமணம் செய்து கொள்ளவில்லை. குடும்பத்தினரும் வறுமை நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள பாலாஜி பிரபு, தனுஷ், அபிநய் இருவரும் ஒன்றாக சினிமாவில் அறிமுகமானவர்கள். ஆனால் தனுஷ் இன்று இருநூறு கோடி ரூபாயில் போயஸ் கார்டனில் வீடு கட்டி வாழும் அளவுக்கு உயர்ந்துள்ளார். மக்களால் கொண்டாடப்படும் நடிகராக உயர்ந்துள்ளார். மிக திறமையான நடிகரும் கூட. ஆனால் அபிநய் இரண்டு ரூபாய் கூட இல்லாமல் அம்மா உணவகத்தில் சாப்பிடுவதாக அவரே பல காணொலிகளில் சொல்லியுள்ளார். இதற்கு காரணம் உறுதியாக சொல்ல முடியாது. Cinema ஒரு மாயை. தனுஷை பொறுத்தவரை அவர் தேர்ந்தெடுக்கும் படங்கள் முக்கியமானவை. இவரெல்லாம் ஒரு ஹீரோவா என்று பலரால் அன்று கிண்டல் செய்யப்பட்டவர்தான் ரஜினிகாந்த். என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய ஸ்டைலை மட்டும் மாற்றிக்கொள்ளாதே என்று பாலச்சந்தர் சார் தந்த அட்வைஸை ஐம்பது வருடமாக கடைபிடித்து வருகிறார். அந்த வகையில் ஒவ்வொருவரும் தனித்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுக்காக அபிநய் திறமையான நடிகர் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இவர் தேர்ந்தெடுத்த படங்கள் தான் காரணம். ஜங்ஷன் என்று ஒரு படத்தில் நடித்தார். பிறகு பெயர் தெரியாத பல படங்களில் நடித்தார். அதாவது கிடைத்த வாய்ப்புகளில் நடித்து கொண்டே போனாரே தவிர சரியான கதைகளை தேர்வு செய்யவில்லை. வாய்ப்புகள் பல தேடி வந்தாலும் எந்த படம் நல்ல படம், எந்த இயக்குனர் படத்தை எடுக்கிறார், என்ன கதை, இதையெல்லாம் தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செய்யாமல் நடிக்கும் படத்தில் கிடைக்கும் படத்தில் எல்லாம் நடித்து கொண்டு போனால் தோல்வி நிச்சயம்தான். Cinema பின்புலம் உள்ளதாலேயே தனுஷ் வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்ல முடியாது. அப்படி பார்த்தால் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் சினிமாவில் வெற்றி பெற முடியவில்லையே. பாரதி ராஜாவுக்கு இல்லாத ஆளுமையா? பாக்கியராஜ் காணாத உயரமா? அவரது மகனை உயரத்துக்கு கொண்டு வர முடிந்ததா? பிரபு வாரிசு, ராம்குமார் வாரிசு யாருமே சிவாஜி குடும்பத்திலிருந்து வர முடியவில்லையே. எனவே Cinema பின்புலத்துக்கும் நடிகர்களின் உயரத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அருண் விஜய் முப்பத்தி ஐந்து வருடமாக போராடி கொண்டிருந்தார். இப்போதுதான் மேலே வருகிறார். இன்னும் ஏழு எட்டு கோடி சம்பளத்தை தாண்ட முடியவில்லை. ஆனால் பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி வந்த சிவகார்த்திகேயன் எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் சம்பளம் பெறும் நடிகராக உயர்ந்துள்ளார். இதற்கு காரணம் சிவகார்த்திகேயனை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதெல்லாம் அதிர்ஷ்டம் என்று ஒரேடியாக சொல்லிவிட முடியாது. சிவகார்த்திகேயன் தேர்வு செய்யும் படங்களும் முக்கியமானவை. மக்களிடம் தன்னுடைய படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம் என்ற பிளானிங் வைத்திருக்கிறார். Cinema போதை, Cinema மயக்கத்தில் யார் விழுந்தாலும் எழ முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரியான நிதானம் அனைவருக்கும் வேண்டும். எங்கேயும் தன்னை ஒரு சூப்பர் ஸ்டாராக அவர் நினைக்கவில்லை.
அபிநயுடன் தனுஷ் ஒன்றாக சேர்ந்து நடித்தார். இன்று அபிநய் நிலைமை தனுஷுக்கும் தெரிந்திருக்கும். உதவுவாரா? அவருக்கு உதவ வேண்டும் என்று கட்டாயம் தனுஷுக்கு இல்லை. ஆனால் மனிதாபிமானம் என்பது சினிமாவில் மிகவும் குறைவு. இது உண்மையும் கூட என்று தெரிவித்துள்ளார்.